இயல் 2. வாழ்வியல். திருக்குறள். பாடம் அறிமுகம். திருக்குறள் வாழ்வியல் கருத்துக்களுள் வாய்மை பற்றி அறிதல். வாழ்க்கை மதிப்பு. வாய்மையின் சிறப்புகளை அறிந்து நடத்தல். அதிகாரம் வாய்மை. குறள் 1. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொருள்: வாய்மை எனப் போற்றப்படும் பண்பு எதுவெனில் அது மற்றவருக்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதலாகும். அருஞ்சொற்பொருள்: வாய்மை, உண்மை. குறள் 2. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின். பொருள்: பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும். அருஞ்சொற்பொருள்: புரை குற்றம், பயக்கும் தரும். குறள் 3. தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். பொருள்: தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது. அவ்வாறு கூறினால் தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். அருஞ்சொற்பொருள்: சுடும், வருத்தும். குறள் 4. பொய்யாமை அன்ன புகழ் இல்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். பொருள்: பொய் பேசாமை ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும். அது அவன் வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நலன்களையும் தரும். அருஞ்சொற்பொருள்: அன்ன அவை போல்வன, எய்யாமை வருந்தாமை. குறள் 5. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொருள்: உடல் தூய்மை நீரால் உண்டாகும், உள்ளத் தூய்மை வாய்மையால் வெளிப்படும். அருஞ்சொற்பொருள்: அகம் உள்ளம், அமையும் உண்டாகும்.
ஆசிரியர் குறிப்பு. பெயர் திருவள்ளுவர். சிறப்புப் பெயர் நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், நான்முகனார், பெருநாவலர், மாதானுபங்கி, செந்நாப்போதார். காலம் கிமு 31. நூல் குறிப்பு. இந்நூல் குறள் வெண்பாக்களால் அமைந்த நூலாகும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் முப்பெரும் பிரிவுகளைக் கொண்டது. 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் உள்ளன. இந்நூல் உலகப் பொதுமறை என்று போற்றப்படுகிறது.